நூறு சதவீத வரியை கைவிட்ட அமெரிக்கா, இந்திய நிறுவனங்கள் நிம்மதி. வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யும் பொது மருந்துகளின் மீதான விதிக்கப்பட்ட நூறு சதவீத வரி நடவடிக்கை கைவிடுவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்துள்ளது. பொது மருந்துகளின் மருந்து சீட்டுகளில் ஐம்பது சதவீதம் தேவையை பூர்த்தி செய்து வரும் இந்திய நிறுவனங்களுக்கு இது ஒரு பெரும் நிவாரணமாக கருதப்படுகிறது. உயர் ரத்த அழுத்தம் முதல் மனச்சோர்வு தொடங்கி புண்கள் முதல் அதிக கொழுப்பு வரையிலான பல்வேறு உடல்நலப் பிரச்சனைகளுக்கு இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஜெனரிக் மருந்துகளை அமெரிக்கர்கள் அதிகம் சார்ந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அந்நாட்டு அரசாங்கம் எடுத்துள்ள முடிவு உள்ளூர் மக்களுக்கும் மலிவு விலையில் மருந்துகள் கிடைப்பதை உறுதி செய்துள்ளது. ட்ரம்பின் உள்நாட்டு கொள்கை கவுன்சில் உறுப்பினர்கள் ஜெனரிக் மருந்துகளுக்கு வரிகளை விதிப்பது விலை உயர்வுக்கும் நுகர்வோருக்கும் மருந்து பற்றாக்குறைக்கும் வழிவகுக்கும் என்று எச்சரித்ததாக கூறப்படுகிறது. ஜெனரிக் மருந்துகள் இந்தியா போன்ற நாடுகளில் உற்பத்தி செய்ய மிகவும் மலிவானவை. மிக அதிக வரிகள் கூட அமெரிக்க உற்பத்தியை லாபகரமாக மாற்றாமல் போகலாம் என்பதால் வரிகள் ஜெனரிக் மருந்துகளுக்கு வேலை செய்யாது என்றும் அவர்கள் எடுத்துரைத்துள்ளனர். ஏற்கனவே ட்ரம்பின் பல முடிவுகளுக்கு பொதுமக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்புகள் எழுந்துள்ளது. இந்நிலையில் அடிப்படை வசதியான சுகாதாரத்தில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் கடும் விளைவுகள் எதிர்கொள்ளக்கூடும் என்ற நோக்கில் வரியை ரத்து செய்யும் முடிவை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. உலகிற்கான மருந்தகம் என்றும் சில நேரங்களில் வர்ணிக்கப்படும் இந்தியாவானது அமெரிக்க சந்தைகளுக்கு தேவையான ஜெனரிக் மருந்துகளை விநியோகிக்கும் மிகப்பெரிய மையமாக விளங்குகிறது. குறிப்பாக உள்நாட்டு உற்பத்தியாளர்களின் முப்பது சதவீதம் மற்றும் பிற வெளிநாட்டு உற்பத்தியாளர்களின் விநியோகத்தை காட்டிலும் அதிகமாகும். உலகின் முன்னணி மருத்துவ தரவு பகுப்பாய்வு நிறுவனமான ஐக்யூவிஐஏ அறிக்கையின்படி அமெரிக்க மருந்தகங்களுக்கு வரும் ஜெனரிக் மருந்து சீட்டுகளின் தேவைகளில் நாற்பத்தேழு சதவிகிதத்தை இந்தியாவே பூர்த்தி செய்கிறது.